கிட்டத்தட்ட டென் ஹவர்ஸ்க்கு அப்புறமும் ஒரு மேக்கப் பேட்ச் பேட்ச் ஆகாம க்ளோவா இருக்கும்னா நம்புவீங்களா? நம்பிதான் ஆகணும். இப்போ மணி கரெக்டா நைட்டு ஒன்பது மணி. காலையில பத்து மணிக்கு என்னோட இன்னைக்கு one day makeup class start பண்ணேன். ஸோ கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுற டைம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாங்கள் ஆல்ரெடி நிறைய ஸ்டோரி போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட டென் ஹவர்ஸ்க்கு அப்புறமும் இவங்க ரெண்டு பேரோட மேக்கப்ல எந்த ஒரு டச்சப் பண்ணல, எந்த ஒரு கரெக்ஷன் பண்ணல. ஆனா அந்த க்ளோ எப்படி இருக்கு, அந்த லுக் எப்படி இருக்குன்னு நான் சொல்லணும்னு இல்லை, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது ஒன்றும் மேஜிக்லாம் கிடையாதுங்க. என்னோட ப்ராப்பர் மெத்தட், ப்ராப்பர் டெக்னிக் தான். சரியான ப்ராடக்டை சரியான விதத்துல சரியான அளவுல பயன்படுத்தணும் அப்படின்னா யாரு மேக்கப் பண்ணாலும் இதே மாதிரி மேக்கப் சூப்பரா இருக்கும். பட் நிறைய பேருக்கு அதுல டவுட் இருக்கு இல்லையா? ஸோ உங்களுக்கான ஒரு கிளாஸ் நான் வந்து one month basic to advance லெவல்ல மாஸ்டர் கிளாஸாக சொல்லி கொடுக்குறேன். இதுல நீங்க எவ்வளோ பிகினரா இருந்தாலும் ஒரே மாசத்துல ப்ரொஃபஷனல் மேக்கப் ஆர்டிஸ்ட் உங்களால ஆக முடியும். நான் அந்த அளவுக்கு உங்க கூட இருந்து கைட் பண்றேன். ஒரு ஒரு லுக் நான் சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி அன்னன்னைக்கு மட்டும் இல்லாம ஃபைனல் டே ஒரு கம்ப்ளீட் போர்ட்ஃபோலியோ செம்மையா சூப்பரா நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் வச்சு நீங்க ஒரு லுக்கு கிரியேட் பண்ற அளவுக்கு நான் உங்களை ட்ரைன் பண்ணிடுவேன். ஸோ என்னோட அப்கமிங் கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்ல வர நம்பருக்கு கால் பண்ணுங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம இந்த புது வருஷத்துல உங்களுக்கான ட்ரீம் கிளாஸை என்னோட சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.